புதிய வானம் என்று படைப்போம், புதிய பூமி இங்கு படைப்போம், தேவன் வார்த்தை எங்கும் விதைப்போம். புதிய வானம் என்று படைப்போம், புதிய பூமி என்று படைப்போம், தேவன் வார்த்தை எங்கும் விதைப்போம். செல்வோம், பாரெங்கும் செல்வோம், சொல்வோம், நற்செய்தி சொல்வோம். செல்வோம், பாரெங்கும் செல்வோம், சொல்வோம், நற்செய்தி சொல்வோம். காண்போம், விண்ணகம் காண்போம், செல்வோம், பயணம் செல்வோம். புதிய வானம் என்று படைப்போம், புதிய பூமி இங்கு படைப்போம், தேவன் வார்த்தை எங்கும் விதைப்போம். ஆம், இன்று நாம் தேவனின் வார்த்தையை விதைக்க இறைவன் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒவ்வொருவரையும் அவருடைய பணிக்காக அழைக்கின்றார். எப்படி தம் சீடர்களை உருவாக்கி இரண்டு இரண்டு பேராக அனுப்பினாரோ அதே போல் நம்மையும் இன்று அழைக்கின்றார். 25/9/24 இருக்கின்றோம். என் இனிய உறவுகளே, தூய ஆவி நம்மில் என்றும் அன்னை மரியா நம்மோடு என்றும் நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி 44 19 20 21, நீதிமொழிகள் 22 13 14 15. இன்றைய வாசகம் நீதிமொழிகள் 30:5-9. இன்றைய தூய நற்செய்தி லூக்காஸ் 1:6. இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். பயணத்திற்கு கைத்தடியை, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஓர் அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டுக்கு சென்றாலும் அங்கே தங்கியிருங்கள். அங்கிருந்து புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் போது காலில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும். நம்மை யார் என்று நமக்கே தெரியப்படுத்த தேவைப்படும் ஓர் ஆயுதம்தான் அவமானம். இயேசு அவமானத்தின் சின்னத்தை மனமுவந்து ஏற்று கட்டாயத்தின் பேரில் மக்களால் கொடுக்கப்பட்டது. அவமானம் உலகிற்கு வெற்றி சின்னமாக மாறியது. உனக்கு உண்மையாய் இருந்தால் உனக்கு கிடைக்கும் பரிசு அவமானம், கண்ணீர், ஏமாற்றம், நினைவுகள். புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாற்றும். அவமானம் கற்றுத்தந்த பாடங்கள் எளிதில் மறக்காது. அவமானம் அனுபவமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் நமக்கு தன்மானம் என்று ஒன்று இருக்காது. அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகுங்கள். அதான் இயேசு சொல்கிறார், அவருடைய புறப்படும் அவருடைய காலில் தூசியை உதறி அவர்களுக்கு எதிராக சான்றாகும் அதுவே என்று. அதனால் அலட்சியமாக சிலர் நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகுங்கள். சிலருக்கு அலட்சியமானது பலருக்கு பொக்கிஷமாக இருக்கலாம்.
அதான் அந்த இறை வார்த்தை நமக்கு எப்படி பொக்கிஷமாக இருக்கிறது என்பதை இறைவன் நமக்கு அழகாக எடுத்துக் கூறுகின்றார். வரலாற்றில் நாம் பல்வேறு அரசுகளை பற்றி படித்திருக்கின்றோம், படிக்கின்றோம். தனக்கு நிகர் வேறில்லை என்று கொடிக்கட்டி பறந்த பேரரசுகளும் மன்னர்களும் சிற்றரசுகளும் பல பல. ஆயினும் அவையெல்லாம் இன்று கடந்த கால நிகழ்ச்சிகளாக மட்டுமே வரலாற்று நூல்களில் இடம்பெற்றுள்ளன. இவ்வரசுகளை தோற்றுவித்த மன்னர்கள் மாண்டனர், அரசுகளும் நீர் கண்ட குமிழ் போல் மறைந்து போயின. இறைமகன் இயேசு இவ்வுலகில் அன்பரசை நிறுவினார். அண்ணல் இயேசுவின் பிரசன்னத்தாலும் பரிசுத்த ஆவியின் ஆற்றலாலும் அப்போஸ்தலர்களின் அரும்பணியாலும் திருச்சபை இளம் செடியாகி மரமாகி காயாகி கிளைவிட்டு காயாகி பழமாகி படர்ந்து இன்று உலகெங்கும் பரவியுள்ளது. இவ்வுலகில் நிகழும் பல்வேறு மாற்றங்களோடே நிலையானதாய் வலுவுள்ளதாய் யாவருக்கும் நற்செய்தியையும் நிலைப்பேறான ஈடேற்றத்தையும் அறிக்கையிடுவதாய் நிலைத்து நிற்கின்றது. இயேசுவின் இறுதியான வெற்றி வாகையோடு கூடிய வானை எதிர்நோக்கிய வண்ணம் இயங்கிக் கொண்டுள்ளது. நற்செய்தியின் நாயகனே, இன்று இறைவனின் துணையை நாம் நம்பி இறைப்பணி செய்திட இறைவாக்கினர் எலியா அரசி இஸ்பேல் கொல்ல தேடிய பொழுது எலியா பாலை நிலத்திற்கு தப்பி ஓடி ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்து தன்னை கொன்றுவிடுமாறு கடவுளிடம் மன்றாடிய போது தம் பணியை செய்ததின் நிமித்தம் அவருக்கு நேர்ந்த இன்னல்களின் ஆண்டவரே அவருக்கு உணவு பரிமாறினார், பராமரிப்பாய் பாதுகாப்பாய் இருந்தார். வானதூதர் வழியாய் ஒன்றிற்கு மேற்பட்ட முறை உணவு கொடுத்ததை அரசர் ஆகமத்தில் முதல் ஆகமத் நாம் வாசிக்க கேட்டோம். 1 அரசர்கள் 19:1-8. அதுபோல் இறைப்பணி செய்ய பணிக்கப்பட்ட சீடர்கள் தங்களின் பலமான பொருட்களை நம்பி இருக்காமல் இறைவனை எதிர்பார்த்து இருக்க வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் படம் பிடித்து காட்டுகின்றது. இன்று எத்தனையோ குருக்கள் அதே போல் நீதி நேர்மையோடு நமக்கு நற்செய்தியாளர்களாக இருக்கின்றார்கள். தங்கள் வரவை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு விருந்தாகவும் ஏற்காதவர்களுக்கு மருந்தாகவும் இருக்க வேண்டும் என இயேசு பணிக்கின்றார். நற்செய்தியின் நாயகனே இயேசுவே, எங்களையும் உமது நற்செய்தி பணிக்காக, அறிவிப்பு பணிக்காக அழைக்கவும் அழைத்ததற்காகவும் இனி அழைக்கப் போவதற்காகவும் நன்றி கூறுகின்றோம். உமது சீடர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் மனமும் நல்ல ஒரு நிறைந்த உள்ளத்தையும் நீர் அளித்து அறிவுரையை அவர்கள் ஏற்று நடந்தது போல நாங்களும் ஏற்று மனம் தளராமல் தொடர்ந்து நற்செய்தி என்ற நற்செய்தியை பறைசாற்றவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த ஒரு நாங்கள் சோதனைக்கு உட்படாமல் பணியாற்ற எங்களுக்கு ஊக்கமும் ஆற்றலும் ஆன்ம பலனும் தந்தருளுமாறு இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.